மக்களே, திருப்பூரில் விலை கம்மியான பட்ஜெட்டில் ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பண்ணால் லைக் பண்ணிட்டு பாருங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடு எந்த இடத்துல இருக்குன்னா கரெக்டாக ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பல்லடம் ரோட்டில் வீரபாண்டி சிக்னல் வருங்க. வீரபாண்டி சிக்னலுக்கு அடுத்து நொச்சிப்பாளையம் பிரிவு பாருங்க. அந்த நொச்சிப்பாளையம் பிரிவுலேருந்து இங்கே உள்ளுக்குள்ளே கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் அல்லலாபுரம் பக்கத்தில் அக்கனம்பாளையத்தில் தாங்க இந்த வீடு இருக்கு. 55 அடி அகல மக்களே, 170 அடி நீளம், 14 சென்ட்ல வீடு இருக்கு மக்களே. இந்த வீட்டுக்கு பின்னாடி 6 சென்ட் காலி இடமும் இருக்கு மக்களே. கார்னர் சைட்டு, வடக்கு பார்த்து தான் இந்த சைட் இருக்கு மக்களே. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு திருப்பூர் சிட்டிக்குள்ள பார்த்தீங்கன்னா 10 லட்சத்திலிருந்து 15 லட்சம், 20 லட்சம், 25 லட்சம்னு சிட்டிக்குள்ள வித்துட்டு இருக்காங்க. சிட்டி விட்டு அவுட்டராக இருந்தாலும் கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டர் தாங்க ஓல்டு பஸ் ஸ்டாண்டு. கோவில்வழி பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர். லொகேஷன் வேணாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன். இந்த பட்ஜெட்டில் இவ்வளவு கம்மியான பிரைஸில் எங்கேயும் இடமும் தர மாட்டாங்க, வீடும் கிடைக்காது. மிஸ் பண்ணிடாத மக்களே. இந்த இடத்த பற்றி மேலும் தகவல்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீட்டு அவங்களுடைய நம்பரை நான் போட்டு விட்றேன். ஸோ அவங்க கிட்ட டைரெக்டாக நீங்கள் கூப்பிட்டு பேசி வாங்கிக்கிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.